بسم الله الرحمن الرحيم.
ஒவ்வொரு முஸ்லீமும் தான் அறிந்த தாய்மொழியில் குர்ஆனை படிக்கணும். அல்லாஹ் இந்த விஷயத்துக்கு என்ன சொல்கிறான், அல்லாஹ் இந்த காரியத்தை வந்து விரும்புகிறானா வெறுக்கிறானா அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவரவருக்கு தெரிந்த தாய்மொழியில் குர்ஆன் தர்ஜுமாக்களை கண்டிப்பாக படிக்கணும். அப்போ குர்ஆன் தர்ஜுமாக்களை படிப்பதற்கு தடையாக இருப்பது யாருன்னா ஆலிம் உலமாக்கள்ல ஒரு சாரார், எல்லாத்தையும் நம்ம சொல்லல, ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் புரியாது, அதெல்லாம் சும்மா மேலோட்டமாக சில விஷயங்கள் புரியுமே தவிர நீ எல்லாமே எல்லாம் புரிஞ்சிக்க முடியாது இப்படிங்கிற கருத்தை வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில ஆலிம் உலமாக்கள், நாங்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்சிருக்கிறோமா, சில உலமாக்கள் பேசுகிறாங்க, ரொம்ப ரொம்ப சொற்பமான உலமாக்கள் எப்படி பேசுகிறாங்கன்னா, நாங்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்சிருக்கிறோமா, நாங்கள் அரபி மொழியில் படிக்கிறோம், உருது மொழியில் படிக்கிறோம், படித்து தெரிஞ்சு உங்களுக்கு நாங்கள் செய்திகளை சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய தாய்மொழி தமிழ்னா தமிழில் படிங்க, தெளிவாக விளங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல உலமாக்களும் இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த தாய்மொழி தமிழில் வந்து படித்தா புரியாதுன்னு சொல்லக்கூடிய உலமாக்கள் அதிகமான நபர்கள். எல்லா வசனங்களும் புரியாதுங்க, மேலோட்டமாக சில வசனங்கள் புரியும் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாரார், ரொம்ப ரொம்ப சொற்பமான சாரார் புரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, படித்தா புரியும், படிச்சுட்டு குர்ஆன் தர்ஜுமாக்களை படிச்சுட்டு நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணலாம், ஆனால் ஃபத்துவாக்கள் வழங்கக்கூடாது, ஃபத்துவாக்கள் வழங்குறதாக இருந்ததுன்னா உங்களுக்கு அரபி மொழி தெரிஞ்சிருக்கணும் இப்படிங்கிற அடிப்படையில் இப்படி ஆலிம்கள் உலமாக்கள் வந்து பலதரப்புப்பட்ட ஒரு உலமாக்களாக இருக்கிறாங்க. ஒரு கருத்து இப்படி சொல்கிறாங்க, ஒருத்தர் இப்படி சொல்கிறார், ஒருத்தர் இப்படி சொல்லுவார். இப்படி இருக்கும்போது இதற்கு தீர்வு குர்ஆனில் இருக்குமா இல்லையா? அப்போ அரபி மொழி தெரிஞ்சால் மட்டும்தான் மார்க்கத்தை விளங்க முடியும், மதரசாவில் ஏழு வருஷம் படித்தாதான் மார்க்கத்தை விளங்க முடியும்னு சொல்லி குர்ஆனில் எங்கேயுமே இல்லை. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் தான் நாடியவருக்கு கல்வி ஞானத்தை வழங்குறான். சூரத்துல் பக்கரால சொல்லி காட்டுறான். அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு கல்வி ஞானத்தை கொடுத்துருவான். அவங்களை அரபி மொழி தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அவருடைய நோக்கம் சரியாக இருந்ததுன்னா, இஹ்லாஸோட இருந்தாங்கன்னா, தக்வாவோட இருந்தாங்கன்னா அல்லாஹ் புரிய வைப்பான். ஏன்னா குர்ஆனுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தான். அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புரிய வச்சிருவான். அப்போ இதுக்கு மொழி பிரச்சனை இல்லை. நாம சொல்ல வர்றது என்னன்னா, அரபி மொழி கற்றுக்கொள்ள வேண்டாங்கிறது கிடையாது. அரபி மொழி கற்றுக்கணும். ஆனால் அரபி மொழி கற்றுக்கிட்டாதான் நேர்வழியா? அரபி மொழி கற்றுக்கிட்டா மட்டும்தான் குர்ஆன் புரியுமா? இதுதான் இப்போ பிரச்சனை. அப்படி இல்லை, அல்லாஹ் நாடக்கூடியவங்களுக்கு கல்வி ஞானத்தை கொடுக்குறான். அப்போ வந்து இந்த இவங்களுடைய விஷயம் என்ன, இந்த உலமாக்களோட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கல்வியில் ஒரு திறந்த மனசு கிடையாது, ஒரு பரந்த மனசும் கிடையாது, ஒரு திறந்த வகையில் வந்து பெரிய அளவுக்கு சிந்திக்கிறதும் கிடையாது. இப்போ இந்த மொழிபெயர்ப்புனால வந்து மார்க்கத்தை விளங்க முடியாது அப்படின்னா, குர்ஆன்ல இருக்கிற பல வசனம் இருக்குது இல்லைங்க. குர்ஆன்ல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி சில்லற வசனம் இருக்குது. கடந்த காலத்தில் வரலாறுகள் இருக்குல்ல, இது எல்லாமே மொழிபெயர்ப்பு தான். குர்ஆன்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேற்பட்ட வசனங்கள் மொழிபெயர்ப்பு தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ மூசா நபிக்கிட்ட அல்லாஹ் கேட்குறான், உன் கையில் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி, கைத்தடி அப்படிங்கிறாரு. இவர் அரபியில் சொன்னாரா? அரபி கிடையாது, ஹீப்ரு மொழி அல்ல எபிரேய மொழி ஏதோ மொழியில் அவர் பேசுறாரு, அரபி மொழி கிடையாது. அப்போ வந்து மூசா நபியும் அல்லாவும் உரையாடிக்கிட்டது அரபி மொழி கிடையாது, வேறொரு மொழி, ஹீப்ரு மொழின்னு வச்சுக்குவோம். அந்த ஹீப்ரு மொழியில் அல்லாவும் மூசா நபியும் பேசிக்கிட்டது தான் அல்லாஹ் வந்து நமக்கு மொழிபெயர்த்து அரபியில் சொல்லியிருக்கிறான். அப்போ குர்ஆன் ஆதாரம் கிடைக்குதா இல்லையா? இந்த மொழிபெயர்க்கிறங்கிறது அல்லாவே நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம்தான். இப்போ அல்லாவே கற்றுக் கொடுத்த ஒரு விஷயத்தை மறுக்கிறது இது குர்ஆனுக்கு எதிரான நடவடிக்கை இல்லையா? ஆலிம் உலமாக்களுக்கு இது புரியறதே இல்லை. பாஷை வந்து குர்ஆன் தர்ஜுமாவை கிட்டத்தட்ட வந்து இப்போ தமிழகத்தில் வந்து ஏறக்குறைய ஒரு எழுபது வருஷம் தான் ஆச்சு, எழுபது வருஷம் ஒரு எண்பது வருஷம் ஆச்சு. இஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட அப்போ ஆயிரம் வருஷம் ஆயிருச்சு தமிழகத்துக்கு வந்து. ஏன் மொழிபெயர்க்கலைன்னா, அன்றைய கால உலமாக்கள் இது காஃபீர் பாஷை, பாஷையிலே காஃபீர் பாஷை, தமிழ் வந்து காஃபீர் பாஷை, அதனால் குர்ஆனை மொழிபெயர்க்க கூடாதுன்னு சொல்லி அன்றைய கால உலமாக்கள் பிரச்சனை செஞ்சிருக்கிறாங்க. அப்போ வந்து மொழி அல்லாஹ்வுடைய சான்றுகளில் உள்ளது நல்லா சொல்லி காட்டுறான். முப்பத்தஞ்சாவது சூறால நீங்க பல மொழி பேசுறீங்கள, இது என்னுடைய அத்தாட்சிகளில் உள்ளது அப்படிங்கிறான். இதை கூட இவங்களால வந்து புரிய முடியாம இது காஃபீர் பாஷை, இது வந்து முஸ்லீம் பாஷை இப்படின்னு பிரிச்சது யாரு? அல்லாஹ் எங்கேயாவது பிரிச்சிருக்கிறானா? மனம் போன போக்குல ஃபத்வா கொடுக்கறது. அப்போ மனம் போன போக்குல ஃபத்வா கொடுக்குற விளைவு தான் குர்ஆனை இவங்கள சரியா புரியல, குர்ஆனை வந்து சரியான முறையில் இவங்க அணுகலை. அப்போ வந்து அல்லாவும் மூசா நபியும் பேசிக்கிட்டது அரபி மொழியிலையா? இல்லை. அதே மாதிரி இப்ராஹிம் நபியும் அல்லாவும் பேசிக்கிட்டது அரபி மொழியிலையா? கிடையாது, வேற ஒரு மொழி. அப்போ அந்த மொழியில இருந்தா அல்லாஹ் வந்து அந்த சமுதாய மக்களுக்கு புரிவதற்காக அப்படி அரபியில் வந்து மொழிபெயர்த்து அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதிரி இந்த வரலாறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வசனங்கள் மொழிபெயர்ப்பு தான். வேறொரு மொழியில வந்து இறை தூதரும் அல்லாவும் பேசிக்கிட்டதை அல்லாஹ் மொழிபெயர்ப்பு சொல்கிறானா இல்லையா? அப்போ மொழிபெயர்ப்பு குர்ஆன்ல ஆதாரம் இருக்கா இல்லையா? குர்ஆன்லேயே தெளிவான ஆதாரம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஹெர்குலிஸ் மன்னர்கிட்ட வந்து அபூ சுஃபியான் உரையாடுறாருல்ல, அது நீளமான ஹதீஸ் பல இடங்களில் புகாரில் இருக்குது. அதில் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அபூ சுஃபியான் அவங்க சொல்கிறாரு, அந்த வணிக குழுவில் நான் இருக்கும்போது அந்த வந்து பேசணும். யார்? ஹெர்குலிஸ் மன்னரும் நானும் பேசணும். அப்போ மொழிபெயர்ப்பாளர் வச்சுக்கிட்டார். யார்? ஹெர்குலிஸ் மன்னர் மொழிபெயர்ப்பாளர் வச்சுக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாருங்கிறத, அவர் அரபி, இவர் வேற ஒரு மொழி, மொழிபெயர்த்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மொழிபெயர்த்து சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அன்றைக்கும் இருந்திருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் இருந்திருக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்த ஒரு விஷயமும் அல்லாவும் குர்ஆன்ல நமக்கு அனுமதி கொடுத்த ஒரு விஷயமும் தான் அது. இதை இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, படிக்கிறதே கிடையாது. குர்ஆனை வந்து உள்வாங்கி படிக்கிறது கிடையாது. குர்ஆனை உள்வாங்கி படிக்காதன் விளைவு எதை வேணாலும் மறுத்துட்டு போயிடுறது. இதே பார்த்தீங்கன்னா யூதர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி இருந்திருக்கிறாங்க? புகாரியில் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க, வேதக்காரர்கள் யூதர்கள் தௌராத்தை ஹீப்ரு மொழியில் ஓதி அதை அரபு மொழியில் இஸ்லாமியர்களுக்கு விளக்கியும் வந்தார்கள். ஹீப்ருல ஓதி அதை வந்து மொழிபெயர்ப்பு செய்கிறாங்களா இல்லையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில்? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேதக்காரர்களை அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மை என நம்ப வேண்டாம். அவங்க சொல்கிறாங்கல்ல யூத கிறிஸ்தவர்கள், அவங்க சொல்றது உண்மை நம்ப வேண்டாம், மறுக்கவும் வேண்டாம். மாறாக முஸ்லீம்களை நீங்கள் கூறுங்கள், நாங்கள் அல்லாவையும் எங்களுக்கு அருளப்பெற்றதையும் உங்களுக்கு அருளப்பட்டு நம்புகிறோம் என்று கூறினார்கள். இப்படி சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதை வந்து மறுக்கவும் செய்யாதீங்க, உண்மைப்படுத்தவும் செய்யாதீங்க. அல்லாஹ்கிட்ட உங்களுக்கு அருளப்பட்டது எங்களுக்கு அருளப்பட்டு நான் நம்புறேன்னு சொல்லி சொல்லியது குர்ஆன் வசனம். அப்போ இந்த இடம் நபி ஸல்லல்லாஹு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? ஹீப்ரு மொழியில ஓதி அரபியில் உங்களுக்கு வந்து மொழியாக்கம் செய்ய தப்பு தப்பாக மொழியாக்கம் பண்ணுவாங்க, இந்த மொழிபெயர்ப்புலாம் மார்க்கத்தை விளங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே வந்து இந்த மாதிரி வந்து மொழிபெயர்ப்புகள் இருக்க தான் செஞ்சிச்சு. அப்போ மொழிபெயர்ப்புகள் இருக்கும்போது இதை இவங்க இஷ்டத்துக்கு வந்து மொழிபெயர்த்தா வந்து சரியாக விளங்க முடியாது, மார்க்கத்தை வந்து சரியாக புரிய முடியாது, இப்படிங்கிறதெல்லாம் இவங்களுடைய கற்பனையான வே ஒரு விளக்கம் தான். அப்போ இதே வந்து அதே புகாரியில் வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அப்போ இதே மாதிரி தான் இருக்குது இந்த செய்திகள்லாம். அதாவது மொழிபெயர்ப்புங்கிறது குரானுக்குள்ளேயே ஆதாரம் இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயும் வந்து ஆதாரம் இருக்குது. அப்போ எந்த அடிப்படையில் மறுப்பீங்க? இது என்னன்னு கேட்டால் ஆலிம் சொல்லி ஒரு இனம், நாங்கள் ஒரு தனி பிரிவு, நாங்கள் சொல்கிறத மட்டும் தான் நீங்கள் கேட்கணும், நாம் வந்து அடிமையாக இருக்கணும், பொதுமக்கள் அடிமையாக இருக்கணும், இப்படிங்கிற அடிப்படையில் உருவாக்கப்பட்டதான் இதெல்லாம். இன்னும் சொல்லப்போனால் அரபி மொழி வந்து தெரிஞ்சாதான் ஃபத்வா கொடுக்கணும். அரபி மொழி தெரியாமல் நீங்கள் வந்து படிக்கிறீங்க, மொழியாக்கத்தை பார்க்குறீங்க, தர்ஜுமாவை பார்க்குறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பார்த்துக்க பிரச்சாரம் பண்ணிக்க, ஆனால் ஃபத்வா கொடுக்கக்கூடாது இப்படிங்கிறது. இதுக்கு எங்கே ஆதாரம்?
இது குர்ஆன் வசனத்தை எடுத்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் குர்ஆன் தான் பேசும். ஒவ்வொரு விஷயத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்கும் குர்ஆன் தான் ஆதாரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை தான் ஆதாரம். இதை காட்டாம சும்மா வெறுமனே வந்து இது வந்து அரபி மொழி தெரிஞ்சிருக்கணுங்க, தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் ஃபத்வா கொடுக்கணும் அப்படிங்கிறது. சரி, அரபி மொழி தெரிஞ்சிருந்தால் தான் ஃபத்வா கொடுக்கணும் அப்படின்னா அரபி மொழி தெரிஞ்சவங்க எல்லாம் ஒரு பிரச்சனைக்கு ஒரே விதமான ஃபத்வா தானே கொடுக்கணும். ஏன் முரண்பட்ட ஃபத்வா வருது? அரபி மொழி தெரிஞ்சவங்க இங்கே வந்து பல நூறு பேர் இருக்கிறாங்க திறமையான ஆள் தமிழ்நாட்டில். ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே அரபி மொழி தெரிஞ்சவங்க எல்லாருமே ஒரே மாதிரி ஃபத்வா தானே கொடுக்கணும். இப்போ அரபி மொழி தான் ஃபத்வா கொடுக்கறதுக்கு வந்து அளவுகோல் அப்படின்னா இந்த அளவுகோல் எங்கேருந்து எடுக்கிறீங்க? எங்கேருந்து எடுக்கிறீங்க? அப்போ அரபி மொழி தெரிஞ்சிருந்தால் தான் கரெக்டாக சொல்லுவோம், ஃபத்துவாக்கள் கொடுக்கறத வந்து தீர்ப்பு வழங்குவது, அப்போ கரெக்டான தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி இவங்களோட நிலைப்பாடு அது. இப்போ இது என்ன, உதாரணத்துக்கு சூனியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுத்துக்குவோம். இது பல நூறு விஷயத்தை நம்மால் சுட்டி காட்ட முடியும். அரபி மொழி தெரிஞ்சவங்கனால தான் ஃபித்னா நிறைய உருவாகுது அப்படிங்கிறத பல நூறு விஷயங்கள் நம்மளால் சுட்டி காட்ட முடியும். இப்போ உதாரணத்துக்கு சூனியம் சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்குவோம். அரபி மொழியில் நல்ல தேர்ச்சி பெற்ற சில உலமாக்கள் எடுத்துக்குவோம். உதாரணத்துக்கு பிஜே இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி வரைய எடுத்துக்குவோம். இவங்களுக்கு கேட்டால் சூனியம்ங்கிறது இல்லை, ஃபத்துவா வந்துடுது. இப்போ அரபி மொழி தெரிஞ்ச வேற சில இப்போ முஜாஹிது இந்த மாதிரி நபர்கள் எடுத்துக்குவோம், முபாரக் மதனி இந்த மாதிரி நபர்கள் எடுத்துக்குவோம். என்ன சூனியம் இருக்குது, இஸ்மாயில் சலஃபி சூனியம் இருக்குது இப்படின்ட்டு. அரபி மொழி தெரிஞ்சவங்க தானே, ஏன் ஃபத்துவாக்கள் முரண்படுறீங்க? அப்போ அரபி மொழி தெரிஞ்சிருந்து முரண்பட்ட ஃபத்துவாக்கள் கொடுத்தாலும் தவறு இல்லைங்கிறத உங்கள் நிலைப்பாடா? அப்போ இதில் என்ன பெருமை வேண்டி கிடக்குது? அப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா தொழுகை முறை. இது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டும் சுட்டி காட்டுறோம். தொழுகை முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா அரபி மொழி தெரிஞ்ச ஒரு ஆலிம்கிட்ட போய் கேட்டால் அவர் ஒரு ஃபத்துவா கொடுப்பார். இந்த தொழுகை இப்படி கூடுமான்னு கேட்டால் அவர் ஒருத்தர் கூடுங்குவார், ஒருத்தர் கூடாதுங்குவார், இப்படி கட்டணுமா மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபத்துவாக்கள் கொடுப்பது ஒருத்தர் தமிழ் மொழி படித்தா என்ன, அரபி மொழி படித்தா என்ன? தமிழ் மொழியில் ஒருத்தர் தர்ஜுமா தெளிவாக படிச்சுட்டு வராரு, ஒருத்தர் அரபிலேயே படிச்சுட்டு வராரு. இப்போ உதாரணம் தமிழ் மொழியில் படித்தவர்கிட்ட போய் நம்ம திருமணம் செய்ய தடை செய்யப்பட்டவங்க யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்லுவார்? சூரத்து நிசால ஒரு லிஸ்ட் இருக்குது பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அது அரபி மொழி நல்லா தேர்ச்சி பெற்றவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் இதே கேள்வி கேட்குறாங்க, திருமணம் செய்ய தடை செய்யப்பட்டவங்க யாருன்னு கேட்குறாங்க. அவரும் சூரத்து நிசால உள்ள அந்த வசனத்தை ஆதாரம் காட்ட முடியும், வேற என்ன ஆதாரம் காட்ட முடியும்? அப்போ அரபி மொழி தெரிஞ்சிருந்தாலும் அல்லது வந்து தாய்மொழி தமிழ் அதில் தர்ஜுமாவை படிச்சிருந்தாலும் ஒரு ஃபத்துவாவை கேட்டால் கடமை என்ன?
குர்ஆன்ல இருந்து வசனங்களை எடுத்து தருவதுதான் கடமை. அப்போ ரெண்டு பேருமே எடுத்து தரது எப்படி இருக்கும்னா சூரத் நிசால தான் இருக்கும். இப்போ விபச்சாரம் செய்யக்கூடிய தொழிலாக செய்கிற ஒரு பொம்பளை திருமணம் பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாங்க ஒரு ஃபத்வா, தமிழ் மொழி மட்டும் படிச்சுட்டு வரவர்கிட்ட. அவர் சூரத்து நூறு எடுத்து காட்டுவார் ஆதாரமாக, பண்ணக்கூட நல்லா சொல்கிறான்னு. அது அரபி மொழியில் பெரிய கரை கண்டவராக இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, அவரும் எதை எடுத்து தருவார்? சூரத்து நூறுல வசனம் எடுத்து காட்டுவார். அதே மாதிரி வந்து சத்தியம் பண்ணால் அதற்கான முறிச்சிட்டோம், சத்தியத்தை முறிச்சிட்டோம், அதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. தமிழ் மொழி மட்டும் படிச்சிருட்டா அவர் அஞ்சாவது சூழல் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தை ஆதாரமாக காட்ட முடியும். அதே மாதிரி அரபி மொழி நல்லா தெரிஞ்சிருக்குது, அவர் என்ன பண்ணுவார்? அவரும் அதை தான் ஆதாரமாக காட்டுவார். இப்படி இருக்கும்போது இப்போ இந்த விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, அரபி மொழி தெரிஞ்சிருக்கணும், அரபி மொழி தெரிஞ்சிருந்தாதான் சத்தியத்தை வந்து நம்ம சொல்ல முடியும், ஃபத்துவாக்கள் வந்து அப்போ தான் கரெக்டாக வரும் இப்படின்னு சொல்கிறதையெல்லாம் ஆலிம்கள்னு சொல்லக்கூடியவங்க இவங்களாக உருவாக்கி கொண்ட சில நிபந்தனைகள் இவங்களே போட்டுக்கிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம்களுக்கும் இவங்களுக்கும் வந்து தொடர்பு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இவங்க எதை கேட்கணும், எங்கே வந்து கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும், இவங்க தான் முடிவு பண்ணணும். குரானில் போய் கேட்கக்கூடாது, குரானில் போய் தொலாவக்கூடாது. நேராக வரணும், அஜரத்தில் வரணும். அஜரத்திட்ட வந்து அஜரத் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இதுக்கு என்ன தீர்வு இப்படின்னு சொல்லும்போது இவர் சொல்லக்கூடிய ஃபத்வாவை தான் முஸ்லீம் சமுதாயம் பின்பற்றணும்னு சொல்லி இவங்க விரும்புகிறாங்க. அந்த விருப்பத்திற்காக தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பார்க்குறாங்க. குர்ஆன் விளங்காதுன்னு சொல்லி ஒரு குரூப்பு, குர்ஆன் விளங்குன்னு சொல்லிட்டு தர்ஜுமா படிங்கன்னு சொல்லிட்டு ஃபத்துவாக்கள் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. நமக்கு என்ன இருக்கணும், குர்ஆனை படிக்கும்போது குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயம் நடைமுறைப்படுத்தணும். தக்குவாவோட படித்தோம்னா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அந்த குர்ஆனை வச்சு மக்களை வந்து நேரு வழிக்கு அழைக்கக்கூடிய அந்த குணத்தை அல்லாஹ் கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு மக்களாக நம்ம மாறணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.